வடக்கு பார்த்த வீட்டிற்கு படிக்கட்டு எந்த மூலையில் வைக்க வேண்டும்? அதாவது நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வோம். எதுக்காக? அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கும் போது சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம ஒவ்வொரு விஷயம் பார்த்து பண்ணாலும் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தப்பாக போயிட்டா கூட அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதனால அந்த மாதிரி பாதிப்புகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக. உங்கள் வீடு வந்து வடக்கு பார்த்த வீடாக இருந்துச்சுன்னா படிக்கட்டு எந்த மூலையில் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்படி அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணலாம். அதாவது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலுமே சரிங்க, வீட்டுக்கு உள்ள அமைக்கும் படிக்கட்டு எந்த ஒரு உள்மூலையிலையுமே வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே அமை அமைக்கிறீங்கன்னா வீட்டுக்கு உள்ளே தெற்கு நடுப்பகுதி மற்றும் மேற்கு நடுப்பகுதி இவற்றில்தான் படிக்கட்டு அமைக்க வேண்டும். படிக்கட்டுக்கு கீழ் எந்த ஒரு அறையும் வரக்கூடாது. நிறைய பேர் இந்த பாத்ரூம் கட்டுறது, அதுக்கப்புறம் வேஸ்ட்டு பொருள்லாம் வைக்கிற ரூமு, இந்த மாதிரிலாம் வந்து வைப்பாங்க. அது ரொம்ப தவறு. வெளிப்புறம் அமைக்கும் படிக்கட்டு வடகிழக்கு மூலையை தவிர மற்ற மூணு மூலைகள்லையுமே வரலாம். வெளிப்புறம் வந்து அமைக்கும் படிக்கட்டு கேட்டு லிவர் கேட்டு லிவர் முறையில் திறந்த வெளி படிக்கட்டாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் படிக்கட்டின் கீழ் டாய்லெட் பாத்ரூம் வரவே கூடாது. படிக்கட்டு தானே அப்படின்னு அலட்சியமாக இல்லாமல் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தா சரியான முறையில் படிக்கட்டு அமைச்சுக்கோங்க. வீடு கட்டுறதுக்கு எந்த திசை சிறந்தது அப்படின்னு கணவரோட ஜாதகத்தின்படி பார்க்க வேண்டுமா இல்லது மனைவி ஜாதகத்தின்படி பார்க்க வேண்டுமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு இந்த சந்தேகம் இருக்குங்க. நிச்சயமா சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மனைவியோட ஜாதகத்தின்படி தான் பார்க்க வேண்டும். கணவனை விட வீட்டில் அதிகமாக இருக்கிறது மனைவி தான். இது தவிர வீடு அப்படிங்கிறது பூமி சம்பந்தமானது. பூமாதேவியே ஒரு பெண் தான். மனைவியே மனை மனையின் வந்து பெயரில் இருக்கிறது இன்னும் ரொம்ப சிறந்த பலன்களை நமக்கு தருங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து முறையில்லாத வீட்டுக்கு பரிகாரம் உண்டா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. வாஸ்து இல்லைங்க, நான் வாடகை வீட்டில் இருக்கேன், அங்கே போய் நான் இடித்து மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. சிறந்த வாஸ்து வல்லுநர்கள் பாதிப்படைந்த பகுதியை பார்த்து அதற்கேற்ற ஆலயங்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவனை சரணாகதி அடையும் பட்சத்தில் விரைவில் வாஸ்துப்படி திருத்தலங்கள் ஏற்படும். இல்லைன்னா வந்து அந்த திருத்தம்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். நல்ல வாஸ்து பலம் உள்ள வீடு அமைஞ்சிடுங்க.
இல்லைங்க, நான் வந்து சொந்த வீடு இல்லை எனக்கு, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இந்த வாஸ்துபடி இல்லைன்னா தயவு செஞ்சு வீட்டை மாற்றிடுங்க. காசு உங்கள் காசை கொடுத்து கஷ்டத்தை வாங்கிறதுக்கு வேறு பக்கம் வந்து வீடு மாற்றுறதுல தவறே கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜை அறை வந்து மேற்கு திசையை பார்த்து வைக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். நம்ம வீட்டில் பூஜை வந்து அறை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா மேற்கு பக்கம் வைக்க வச்சா நல்ல பலனை தருமா அப்படின்னு யோசனை இருக்கும். பூஜை அறை அப்படிங்கிறது வீட்டில் நிகழக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் முக்கிய பங்கு வகிக்குங்க. அதனால் பூஜை அறை எப்போதுமே கிழக்க பார்த்து அமைக்கிறது ரொம்ப சிறந்தது. அதுவுமே தென்கிழக்கு பகுதியில் பூஜை அறையை அமைப்பது மிக பெரிய நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அதனால கவனமாக இருந்துக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த வடகிழக்குல படுக்கை அறை அமைக்கலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நிச்சயமா வடகிழக்குல படுக்கை அறையை அமைத்தல் கூடவே கூடாதுங்க. தற்சமயத்துல ஒரு வீட்டில் இரண்டு இல்லைன்னா மூன்று படுக்கை அறையை அனைவருமே விரும்புறதுனால தென்மேற்கு மூலையில உள்ள படுக்கை அறையை கணவன் மனைவி உபயோகப்படுத்தணுங்க. இது தவிர வடகிழக்குல படுக்கை அறை இருந்தா அதுல வயது முதிர்ந்தவங்க உபயோகப்படுத்தலாங்க. இல்லைன்னா வீட்டில் உள்ள குழந்தைகள் படிக்கும் வந்து உபயோகப்படுத்துறது நல்லதுங்க.